ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் கூட அன்பின் வாழ்த்துக்கள். இந்த Morning Manna என்ற தின தியானத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலே கொடுக்கப்பட்ட தலைப்பு வாக்குத்தத்தங்களுக்கு நிபந்தனை உண்டா என்ற தலைப்பு எடுத்து வாசிப்போம். உபாகமம் 13ஆம் அதிகாரம் 4 வசனம். அவர் கற்பனைகளை கைக்கொண்டு அவர் சத்தத்தை கேட்டு அவரை சேவித்து அவரை பற்றி கொள்வார்களாக. வேதாகமத்தில் காண்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களுக்கு பெரும்பாலானவை நிபந்தனைகளோடு இணைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14 வசனத்தில தம்முடைய ஜனமாகி இஸ்ரவேலர் சிலர் வந்து கட்டளைகளை நிறைவேற்றி தேசத்தை ஆசீர்வதிப்பதற்காகத்தான் கர்த்தர் சாலமோனிடத்துல சொல்லியிருக்கிறார். முதல்ல நம்முடைய ஜனங்க தங்களை தாழ்த்த வேண்டும் என்று கர்த்தர் கூறுகிறார். கர்த்தர் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி பெருமையும் அகந்தையும் கர்த்தரால் வெறுக்கப்படுகின்றன என்று சொல்லி வாசிக்கின்றோம். இரண்டாவதாக கர்த்தர் தம்முடைய ஜனங்களை தம்முடைய முகத்தை தேடி ஜபம் பண்ண வேண்டும் என விரும்புகிறார் என்று சொல்லி சங்கீதம் 27:4 கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகத்தான் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாக நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதை நாடுவேன் என்று சொல்லி தாவீது சொல்லியிருக்கிறார். அந்நாட்கள்ல ராஜாக்கள் பிரதானமாய் செய்கிற அந்த ரெண்டு காரியங்கள் ஒன்று என்ன தெரியுமா? தங்கள் ராஜ்யத்தின் எல்லைகளை தாவீதுக்கோ இவற்றை கேட்காமல் தன்னை சுற்றிலும் எதிரிகள் சூழ்ந்திருந்த நேரத்தில் தேவனுடைய ஆலயத்தில் தங்கியிருந்து அவர் முகத்தை தேடுவதை தான் ஆனா வாஞ்சித்து அதிசயம் அல்லவா என்று வாசிக்கிறோம். ஆனா மூன்றாவதாக தங்களை பொல்லாத வழிகளை விட்டு நம்முடைய ஜனங்கள் அப்படி செய்யலைன்னா ஆனா அவர் துக்கப்படுகிறார் என்று அவர்கள் மனம் திரும்பி அவரிடத்தில் வந்தால் அவர்களை அவர் அதிகமாய் தேவன் உங்களை என்னை ஆசீர்வதிக்கிறார். அன்பானவர்களே, இன்றைய தியானம் நமக்கு கற்றுக் கொடுப்பது நம்முடைய தாழ்மையுள்ள இருதயத்தினுடைய நமது பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி ஆண்டவரை நேசித்து தேடி அவர் விரும்புகிற விதத்தில் தான் வாழ்வோமானால் அவருடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்வோம் என்று சொல்லி வாசிக்கிறோம். நாம் ஜெபம். ஆண்டவரே, என் இஷ்டப்படி வாழ்ந்தாலும் உமது ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம் என நினைத்திருந்தேன். ஆனால் உமது வார்த்தையின்படி நடந்து உம்மை மகிமைப்படுத்தி உம்மிடம் கேட்கும்போது நீர் என்னை ஆசீர்வதிக்கிறீர் என இன்று புரிந்து கொண்டேன். நன்றி. ஆமேன். Have a blessed day. God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.